Hello friends, welcome to healthy samayal vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ஹெல்த்தி லட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Kambu laddu தாங்க செய்ய போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பை குறைக்கிற ஒரு சக்தி இருக்குங்க. உடல் எடை குறையணும்னு நினச்சிங்கன்னா டெய்லி காலையிலையோ இல்லை மாலையிலையோ அந்த கம்பை கூழுவாகவோ இல்லைன்னா கஞ்சியாகவோ இல்லை தோசையாகவோ எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்காது அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதனால தான் லட்டுவாக செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கம்பு எடுத்து அதை ஒரு பேனில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா அந்த லைட்டாக அந்த பொரியணும், அந்த டைப் வரணும், நல்லா வாசம் வருங்க. அந்த டைமில் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆஃப் கப் உடச்ச கடலையை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே வறுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. சூடு இருந்தால் போதுங்க, ஆனில் வைக்க வேண்டாம். இதையும் வறுத்து இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் அதிக அளவு சத்து இருக்குங்க. விட்டமின் ஏ இருக்குது. அதனால் தோல் ஆரோக்கியத்திற்கும் கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லதுங்க. தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. இப்போ இதை கம்பை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுங்க. குயிக்காகவும் செஞ்சிடலாம் இந்த ஸ்நாக்ஸுங்க. இப்போ இதை பைன் பவுடரை அரைச்சி ஒரு பேஷனில் சேர்த்துடலாம். இப்போ அதே லேடிஸுங்களாம் நிறையவே எடுத்துக்கோங்க. உடலை நல்லா வலிமையாக வச்சுருக்கோங்க. இப்போ இதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் அதே கம்பு பவுடரை சேர்த்துட்டு அது கூட நம்ம வெல்லம் ஒரு கப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் அந்த பவுடரோட வெல்லமும் மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இதையும் இப்போ அந்த பேஷன்லேயே சேர்த்துடலாங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கட்டிலாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதே ஜாரில் பொட்டுக்கடலையும் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சி இது கூடவே சேர்த்துடலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க எல்லாத்தையும் சேர்த்து. ஈவினிங் குழந்தைங்க வர்றதுக்குள்ளே நீங்கள் செஞ்சிடலாங்க. ரொம்பவே ஈஸி, ஹெல்த்தியானதும் கூட. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 3 இல்லைன்னா ஒரு 4 ஸ்பூன் ஆகும். நெய் சேர்த்து மெல்ட் ஆன உடனே அந்த பவுடரில் சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு சூடாக இருக்கும், அதனால் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அங்கங்கே நெய் இல்லாமல் நல்லா ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் ஆறணுங்க. ஆறினோடனே நம்ம கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வருது. சீக்கிரமாக உடல் எடை குறையணும்னு நினைக்கிறவங்க டெய்லி ஒரு லட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெய் ஊற்றி கூட இந்த லட்டை செஞ்சுக்கோங்க. நெய் அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ஈஸியாக பிடிக்க வருது பாருங்கள். நம்ம வெல்லம்லாம் மிக்சிலேயே சேர்த்து அரைச்சதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான லட்டு பிடிச்சாச்சு. இதே மாதிரி ஒவ்வொன்றா பிடிச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மொத்தத்தையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரோக்கியமான லட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கும் தெரியணும் இல்லையா, அதனால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.